மைக்காரங்க வந்தாங்க, ஏதாவது ஒரு மைக்காக ரொம்ப
இது லைன்ல மைக்கு.
வேண்டாம் வேண்டாம், என்ன
இந்த
இதை மாற்றிட்டேன் இதை மாற்றிட்டேங்கிறாங்க. ஒரு மைக்கை மாற்றுறதுக்கு.
இந்த ரோஸ் பச்சை.
ஓம் சதா பாலரூபாபி விக்னார்த்திகந்தி மகாசங்கவக்ராதி பஞ்சாதித்ய மாதாவிஜேந்திராதித்யா கணேசாபிராமி ஜகத்ராம் பிரியந்தாம் ஸ்ரீ கல்யாணமூர்த்தி. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. ஷடாங்கம் குங்குமரக்தவர்ணம் மகாபலிம் திவ்ய மயூரவாகனம் வஜ்ரசசோனம் சுரசைன்யநாதம் குகம் சதா சரணமகம் பிரபந்தயே. ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமினே நமோ நமஹ. வந்தே சம்பூமாபதிம் சுரகுரும் வந்தே ஜெகத்காரணம் வந்தே பன்னகபூஷணம் பிரகதரம் வந்தே பசூனாம் பதிம் வந்தே சூர்யசமங்கவன்னிநயனம் வந்தே முகுந்தப்பிரியம் வந்தே பக்தஜனாசிரயவரதம் வந்தே சிவம் சங்கரம். சர்வஸ்வரூபி சர்வேசி சர்வசக்தி சமன்விதே சரணாகதீனார்த்த பரித்ராணபராயணி சர்வஸ்யார்த்தஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. அச தேவதேவச மகாதேவச ஸ்ரீ சிவகாமி அம்பா சமேத ஞானாதீஸ்வர பிரபோ சிவகாமி அம்பிகா ஆனந்த சித்திம் தேகமே பிரபோ. குரவே சர்வலோகானாம் வஷயே பவரோகிணாம் கதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமः. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரஹர நம பார்வதீபதயே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் அபோபரஸ்வத்யா. ஓம் அச்சுதாய நம. ஓம் அனந்தாய நம. ஓம் கோவிந்தாய நம. ஓம் கேசவ நாராயண மாதவ கோவிந்தா விஷ்ணு மதுசூதன திரிவிக்ரம வாமன ஸ்ரீதர ரிஷிகேச பத்மநாப தாமோதரஸ்ய ஸ்ரீ சிவ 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 வக்ருண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகார்யேஷு சர்வதா சர்வகார்யார்த்தசித்தயே. ஓம் பூ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மகः ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத். ஆபः ஜோதிர்பிரமா மாதம் பிரம்ம பூர்வஸ்ரோம் கரிஷ்யமானஸ்ய கர்மணः நிர்விக்னேன சர்வாப்யர்த்தம் ஆதௌ விக்னேஸ்வர கிருபயா. அஸ்ய ஆலயஸ்ய அஸ்ய தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத ஞானாதீஸ்வர பிரபோவாலய வருஷாபிஷேக சம்வத்சராபிஷேக வருஷாபிஷேக பிரம்மோற்சவ சகல ஆலய பூஜா விருத்தித்வார ஆரம்ப காலே மகா அபிபூஜாம் கரிஷ்யே. ததங்கம் மந்திரே ஸ்ரீ ஓம் முக்தாபஸ்யே நமः. ஓம் அனந்தாய நமः. ஓம் தர்மாய நமः. ஓம் ஞானாய நமः. ஓம் ஐஸ்வர்யாய நமः. ஓம் கார்கோடகாய நமः. ஓம் சர்வபாலகாய நமः. ஓம் குளிகாய நமः. ஓம் பிரம்மாய நமः. ஓம் மகாபிரம்மாய நமः. பத்மசோபனி கம் கணபத்யாசனாய நமः. கம் கணபதீஸ்வரி நமः. கம் கணபதயே நமः. பூர்வஸ்வரம் அஸ்மின் கும்பே ஸ்ரீ மகாகணபதிம் தியாயாமி. சித்தி விநாயகம் தியாயாமி. ஆவாகயாமி. ஆவாகிதோ பவ, ஸ்தாபிதோ பவ, சந்நிதோ பவ, சந்நிருத்தோ பவ, சபுஞ்சிதோ பவ, சுப்பிரசன்னோ பவ, சுப்ரீதோ பவ, வரதோ பவ. சுவாமி பாதார்க்கம் தத்வா சுவாமி பிரகநாதேன யாவத் பூஜா பதார்த்தம் அபிஷேகதார்த்தம் யாவத் சந்தேவிகாபேன கும்பேஸ்மின் சந்நிதிர்பவாமः. பூர்வஸ்வரோ மகாகணபதயே நமः. சித்தி விநாயகாய நமः. ஆவாகயாமி. ஆசனம் சமர்ப்பயாமி. பாதயோः பாத்யம் சமர்ப்பயாமி. அர்க்யம் சமர்ப்பயாமி. ஆசமணியம் சமர்ப்பயாமி. மதுபர்க்கம் சமர்ப்பயாமி. ஸ்ரவயாமி. ஸ்நானானந்தரம் ஆசமணியம் சமர்ப்பயாமி. வஸ்திர யஜ்ஞோபீத உத்தரிய ஆபரணார்த்தே அக்ஷதான் சமர்ப்பயாமி. திவ்ய பரிமளகந்தான்.